நெற்றிக்கண் தியான மையத்தின் சார்பாக உங்களை அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். கடந்த காலங்கள்ல பயிற்சி வகுப்பு மட்டுமே நாம நடத்தியிருந்தோம். இனி வரக்கூடிய காலங்கள்ல பாட வகுப்புகளா நடத்த வேண்டும் என்று பல பயிற்சியாளர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த பாடத்தை முதல் பாடமாக நான் இன்னைக்கு பதிவிட விரும்புகின்றேன். மனிதனுக்கு இரண்டு கண்கள் இருக்கு, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஆனா உலகத்தையே தாண்டிய ஒரு சூட்சும கண் இருக்கு அப்படின்னா அதுதான் நெற்றிக்கண். நெற்றிக்கண் என்பது மத கருத்தல்ல, கற்பனையும் அல்ல. அனுபவத்தின் மூலமாக உணரக்கூடிய ஒரு உயிரின் விழிப்பு தான் அந்த மையம்தான் நெற்றிக்கண். கடந்த பல காணொலிகளும் நம்ம சொல்லியிருக்கோம். நெற்றிக்கண் என்பது புருவங்களுக்கு இடையில் அமைந்துள்ள ஒரு சக்தி, இல்ல அது ஒரு மையம், இல்ல அது ஆக்னா சக்கரம், இல்ல அது மூன்றாவது கண் சொல்லப்படுது. அதுதான் உண்மையும் கூட. மனதிற்கும் உயிருக்கும் இடையிலான பாலம், எண்ணங்களை தாண்டிய உணர்வின் வாசல், மெய் உணர்வு செயல்படும் மையமும் இந்த இடம்தான். நெற்றிக்கண் உடல், மனம், உயிர் மூன்றையும் தொடர்புடையதுதான். நெற்றிக்கண் என்பது ஒரு சூட்சும மையம். இத சதை அல்லது நரம்பு மட்டுமல்ல, உயிர் சக்தி சுழலும் இடமும் இந்த இடம்தான். மனநிலை எண்ணங்களை அடக்கும் போது இந்த மையம் இயல்பாக செயல்பட தொடங்கும். உயிர்நிலை உயிர் துகள்களில் ஒருங்கிணைந்து மெய் உணர்வாக வெளிப்படும் இடமே நெற்றிக்கண். நெற்றிக்கண் செயல்படும் போது ஏற்படும் அனுபவங்களை பற்றி நம்ம பார்க்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நெற்றிக்கண் விழிக்க தொடங்கும் போது பலருக்கு இந்த அனுபவங்கள் வந்திருக்கும். நெற்றியில ஒரு துடிப்பு இருக்கும், இல்ல ஒரு அழுத்தம் இருக்கும், இல்ல ஒரு சுழற்சி இருக்கும், இல்ல குளிர்ச்சி இருக்கும், அல்லது வெப்பம் இருக்கும். அப்ப எண்ணங்கள் இல்லாத ஒரு அமைதி நமக்கு ஏற்படும். அது உள்ளுணர்வை தாண்டி உள்ளுணர்வு அதிகரித்ததெல்லாம் இது. இதெல்லாம் நெற்றிக்கண் செயல்பாட்டின் அடையாளங்கள் தான். இந்த அனுபவங்களை நம்ம சொல்ல வேண்டியது. நெற்றிக்கண் திறப்பது நோக்கம் சித்திகளை அடைவதற்கு அல்ல. அதன் உண்மையான நோக்கம் மன அமைதியை நமக்கு கொடுக்குது. எது? நெற்றிக்கண் வந்து அமைதியை கொடுக்குது. உணர்வு தெளிவா இருக்கும், வாழ்க்கை வந்து சீரா இருக்கும், உள்ளார்ந்த ஒரு ஆனந்தம் இருக்கும், மெய் உணர்வில் வந்து நிலை நிறுத்துதல் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த மெய் உணர்வுனா என்னன்னு முதல் பாடத்துல நீங்க கேட்டிருக்கலாம், பல காணொலிகளும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மெய் உணர்வை நீங்க மற்ற காணொலியில பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நம்ம இந்த குழுவிலையும் இந்த பாடத்திலையும் நம்ம வந்து மெய் உணர்வை பற்றி பேசத்தான் போறோம். நெற்றிக்கண் கட்டாயமாக திறக்க வேண்டிய ஒன்று அல்ல, அது கவனத்தின் மூலம் இயல்பாக மலரக்கூடியது. தியானம் என்பது நெற்றிக்கண்ணை திறக்கும் செயல் அல்ல, அது தயாராகும் செயல். தயாரான உயிருக்கு நெற்றிக்கண் தானாகவே விழிக்கும். இத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே கட்டாயமா திறக்கணும்னு ஒன்று இல்லை, அது இது கவனத்தின் மூலமாக இயல்பாகவே மலருது. அது அந்த நெற்றிக்கண் பார்ப்பதற்கு கண் அல்ல, உணர்வதற்கான ஒரு விழிப்பு. இந்த ரெண்டு இதை நம்ம புரிஞ்சுக்கணும். பார்ப்பதற்கு அது கண் இல்லை, எல்லா பொருளையும் இந்த நெற்றிக்கண் வழியா பார்க்கறதுக்கு அல்ல, அது உணர்வதற்கான ஒண்ணு. இங்க மெய் உணர்வுன்னு ஒரு அழுத்தம், ஒரு துடிப்பு, ஒரு அசைவு, இதெல்லாம் ஏற்படுது பாருங்க. இதை தான் வந்து நமக்கு விழிப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம செய்யற செயல்கள், நம்ம பார்க்கிற ஒரு பொருள் எல்லாத்தை பற்றியும் உண்மை நிலைகளை அறிந்து கொள்வதற்கு தான் இந்த விழிப்பு. மன அமைதியானால் உயிர் பேச தொடங்கும். நம்ம எப்போ மனமே இயங்கிக்கிட்டே இருக்கோம். ஆனா எப்பொழுதுமே நம்ம வந்து மனம் இயங்காம இல்ல, தூங்கும் பொழுதும் மனம் இயங்கிக்கிட்டு இருக்கு, நடக்கும்போது, பேசும்போது, எல்லா நேரங்களிலும் மனம் இருந்துகிட்டே இருக்கு. அப்போ இது அமைதி ஆகணும். இது அமைதியானாதான் நமக்கு உயிர் பேச தொடங்கும். இது ஒரு அதிசயம், அற்புதமான ஒரு நிலை. அப்போ உயிர் பேசுமா? கட்டாயம் பேசும். உங்களுக்குள்ள உயிர் வந்து பேசும். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் வேணாவா? அதை நீங்க முறையான தியானத்தினால அது பேசுறத நீங்க உணர முடியும். அந்த மொழியே நெற்றிக்கண். அது பேசுது அப்படிங்கிறது நெற்றிக்கண் தான் பேசுது. அப்ப நீங்க அங்க உணர்வுகளை கவனிக்கும் போது அது உங்களிடத்துல பேசும். இது பொய்யல்ல, உண்மை. நீங்க பல ஆன்மீகத்துல நீங்க பார்த்திருக்கலாம், நீங்க ஆன்மீகத்துல பல உணர்ந்திருக்கலாம். ஆனா இருந்தாலும் நெற்றிக்கண் பேசுமா அப்படின்னா உண்மையிலேயே பேசும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நீங்க நல்லா தியானம் பண்ணணும். தியானம் பண்ணும் பொழுது படிப்படியா பண்ணும்போது நெற்றிக்கண் பேசும். சில பேர்லாம் என் தலைக்குள்ள பேசுது, யாரோ பேசுறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்ல யாரோ வந்து சொல்றாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப அதெல்லாம் பேசும்போது நெற்றிக்கண் பேசாதா அப்படின்னா பேசும். அந்த சூட்சுமங்களை நீங்க உணர்ந்து கொள்வதுதான் இந்த தியானத்தினுடைய நிலை.